புகழனைத்தும் புத்தடி தாய்க்கே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நல் நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே என்று என் சங்கத் தமிழுக்கு வணக்கம், சிங்கத் தமிழுக்கு வணக்கம். இணைய வழியாக இணைய வழியாக இச்சிறியவனுடைய சிறு உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் இராசவேலர் செண்பக தமிழ் அரங்கத்தின் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஆன்மீகத்தை தழுவிய ஒரு சில கருத்துக்களை கொண்டே பேச வந்திருக்கிறேன். தலைப்பிற்குள் நுழைகிறேன். திருச்சிற்றம்பலம் திருத்தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே, தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகிறார் உன்னை, தேடி தேடி எங்கோ ஓடுகிறார் உன்னை, தேடி கண்டு கொள்ளலாமே, உள்ளே தேடி கண்டு கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே, குன்றென விளங்கும் பெம்மானே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே என முழுமுதற் கடவுளாம் விநாயக பெருமானை போற்றி பணிந்து வணங்குகிறேன். முதலில் ஆன்மீகம். ஆன்மீகம் என்றால் என்ன? உடல் முழுவதும் உடல் முழுவதும் திருநீறு பூசிக்கொள்வதோடு, பல புனித திவ்ய மாலைகளை அணிந்து கொள்வதோடு, காவி உடைகளை அணிந்து கொள்வதோடு, பல நற்காரியங்களுக்கு நன்கொடை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் எந்த ஒரு விதமான எதிர்பார்ப்பும் இன்றி எந்த ஒரு விதமான எதிர்பார்ப்பும் இன்றி இறை தேடலில் இறை பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதே ஆன்மீகமாகும். ஆம், ஆன்மீகம் என்பது பெருங்கடல் போன்று. பெருங்கடலிலிருந்து பெறப்படுகின்ற ஒரு சில துளிகளில் இருக்கிற உப்பானது நம்முடைய உணவின் சுவையை அதிகரிப்பது போலத்தான் ஆன்மீகம் எனும் பெருங்கடலிலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு சில துளிகளும் நம்முடைய வாழ்வை இன்றியமையாததாகவும் மகிழ்ச்சியானதாகவும் மாற்ற வல்லது. ஆம், வாழ்வில் துன்பம் வருகிற வேளைகளில் வாழ்வில் துன்பம் வருகிற வேளைகளில் அனைவரும் கூறுவது என்னவென்றால், கடவுளை கும்பிட்டால் துன்பம் வாராது என்று. ஆனால் அது தவறு. இவ்வாறு நாம் ஏன் வேண்டுகிறோம்? இவ்வாறு நாம் ஏன் வேண்டுகிறோம்? வாழ்வினுடைய அடிப்படை தத்துவம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தானே. ஆனால் துன்பம் கலந்திருந்தால்தானே அது மனித வாழ்க்கையாகும். பரம்பொருள் ஒன்றுக்குதான் பரம்பொருள் ஒன்றுக்குதான் இன்பமும் துன்பமும் இல்லாதிருக்கும். அவரை விடுத்து மனித பிறவியாக இருந்தாலும் சரி, மிருக பிறவியாக இருந்தாலும் சரி, துன்பங்களை தவிர்க்கவே இயலாது. பஞ்சபூதங்களால் உண்டாக்கக்கூடிய துன்பங்களை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். நம் சமயங்களில் சொல்லுவது போலத்தான் துன்பங்களை குறைக்க முடியுமே தவிர தவிர்க்க இயலாது. ஒரு சிறு எடுத்துக்காட்டாக, வெயிலில் வெளியில் செல்லும் போது வெயிலில் வெளியில் செல்லும் போது உடம்பு சூடு பெறுகிறதல்லவா? இதே செருப்பு, குடை போன்ற அணிகலன்களை நாம் பயன்படுத்துவதன் காரணமாக உடம்பினுடைய வெப்பம் தணிகிறது. அதே போலத்தான் வாழ்வில் துன்பம் வருகிற வேளைகளில் கடவுளை பிரார்த்தித்தோம் எனில் துன்பங்களை குறைக்க முடியும். மேலும் நமக்கு நல்லது கெட்டது நடக்கிறது என்றால் எல்லாம் நம் கர்ம வினைப்படியே. இதனை பொறுத்தேதான் நம்முடைய கர்ம சித்தாந்தமும் வந்தது. ஆக துன்பங்களை குறைக்க முடியுமே தவிர தவிர்க்க இயலாது. அடுத்ததாக ஆன்மா.
இந்த ஆன்மீகத்திற்கு முதலில் இந்த ஆன்மீகத்திற்கு முதலில் ஒவ்வொரு மனிதனும் தான் ஒரு ஆன்மா என்பதை உணர்ந்தாக வேண்டும். ஏனென்றால் ஆன்மா மிகுவதுதானே ஆன்மீகமாகும். ஆன்மா மிகுவதுதானே ஆன்மீகமாகும். ஆன்மா என்பது புனிதமான புனிதமான திலகம் இடப்படுகின்ற நெற்றியின் நடுவே அமைந்த ஒரு அழியா புள்ளியை போன்றது, வாழும் பிரகாசமான நட்சத்திரத்தை போன்றது. ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு ஆன்மாவும் மனித உடல் எனும் உடையை எடுத்துக்கொண்ட பிறகுதான் பூலோக நாடகத்துக்குள் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறது. ஆம், பூலோகத்தில் ஆன்மாவும் மனித உடலும் சேர்ந்திருக்கிற காலகட்டங்களில் ஆன்மாவானது பல வினைகளை புரிகிறது. அதன் மூலம் ஒரு கர்ம கணக்கும் உருவாகிறது. இந்த கர்ம கணக்கின் முறைப்படியே இந்த கர்ம கணக்கின் முறைப்படியே அந்த ஆன்மாவினுடைய முக்தி பெறுதலும் முக்தி பெறாதலும் தீர்மானிக்கப்படுகிறது. முக்தி என்பது பெரும் மோட்சத்தை குறிக்கிறது. ஒரு ஆன்மாவானது ஒரு மனித உடலை விட்டு வெளியேறுகையில் ஒரு ஆன்மாவானது மனித உடலை விட்டு வெளியேறுகையில் அந்த ஆன்மா உடம்பில் இருக்கிற அத்துணை சக்திகளையும் ஒட்டுமொத்தமாக திரட்டி ஒரு மைய புள்ளியிலே சேகரிக்கிறது. ஒரு சிறு எடுத்துக்காட்டாக, இப்பொழுது நாம் ஒரு வீட்டில் வசித்து கொண்டிருக்கிறோம். அந்த வீட்டை விட்டு வேறு ஒரு வீட்டிற்கு நாம் செல்லுகையில் எவ்வாறாக வீட்டில் உள்ள அத்துணை பொருட்களையும் வீட்டில் உள்ள அத்துணை பொருட்களையும் ஒருங்கே சேர்த்து வைக்கிறோமோ அதே போலத்தான் ஆன்மாவும் தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக திரட்டி ஒரு மைய புள்ளியிலே சேகரிக்கிறது. அவ்வாறு சேர்க்கப்பட்ட சக்திகளை ஆன்மாவானது கண், மூக்கு, காது, வாய் போன்ற உறுப்புகளின் வாயிலாக வெளியே எடுத்து செல்கிறது. இந்த ஆன்மா மனித உடலில் எந்த உறுப்பிலிருந்து வெளியேறுகிறது என்பதை கொண்டு அந்த ஆன்மா அந்த ஆன்மா அடுத்ததாக சொர்க்கத்தை சென்றடையுமா, நரகத்தை சென்றடையுமா, அல்லை அல்லது முக்தி முக்திக்கு சென்றடையுமா என்று நம்முடைய முன்னோர்கள் தீர்மானித்து வை வைத்திருக்கிறார்கள். ஒரு சிறு எடுத்துக்காட்டாக, ஒரு ஆன்மாவானது மல வாயிலாக வெளியேறுகிறது என்றால் அந்த ஆன்மா பல பல பாவங்களை புரிந்திருக்கிறது என்றும் அது நிச்சயமாக நரகத்தை சென்றடையும் என்று குறிப்பிடப்படுகிறது. அதே ஒரு ஆத்மாவானது வாய் வழியாக வெளியேறுகிறது என்றால், ஒரு ஆத்மாவானது வாய் வழியாக வெளியேறுகிறது என்றால் அந்த ஆன்மா முக்தி எனும் பெரும் மோட்சத்தை அடைந்து விட்டதாக குறிப்பிடப்படுகிறது. அடுத்ததாக இந்து மதம். இந்து மதம் என்று சொல்வதை விட அர்த்தமுள்ள இந்து மதம் என்று கூறலாம். சேவையில் நிம்மதி, அதுவே நெஞ்சுக்கும் நிம்மதி.
பிறருக்கு சேவை செய்வதே பிறவி எடுத்ததன் பயன் என்பார்கள். நாட்டுக்காகவே தங்களை நேர்ந்து கொண்ட பல தியாகிகளும் ஞானிகளும் இப்பாரத கண்டத்தில் ஏராளம். இங்கேதான் சுயநலமும் அதிகம், இங்கேதான் பொதுநலமும் அதிகம். ஆதிசங்கரர், ராமானுஜர் போன்ற சமய ஞானிகளும் காந்தியடிகள் போன்ற தேச தலைவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள் நம்முடைய பாரத கண்டத்தில். இவர்களுடைய வரிசையில் நம் கண்முன்னே வாழ்ந்தவர் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் ஸ்ரீ காஞ்சி பெரியவர். இவரிடத்திலிருந்து இவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது பொதுச்சேவை. இவர் மனித குலத்துக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் ஆற்றிய தொண்டுகள் கணக்கிலடங்காதவை. ஆம், மனிதர்களுக்கு மட்டுமின்றி அனைத்து ஜீவராசிகளுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் சேவைகள் செய்ய வேண்டும். ஒரு பசுவிற்கு ஒரு பசுவிற்கு ஒரு நாள் ஒரு ஒரு கைப்பிடி புல் கொடுப்பதை ஒரு நாள் ஒரு கைப்பிடி புல் கொடுப்பதை கோஸ்காரம் என்று நம்முடைய தர்ம சாஸ்திர நூல்கள் பெரிய தர்மமாக பார்க்கிறது. இதே தான் திருமூலரும் தன்னுடைய திருமந்திரத்தில் சொல்லி இருக்கிறார். நடமாடா கோவில் நம்பார் கொன்றில் பட பாடமாக கோவில் பகவர்க்கதாமே. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், மனிதர்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் செய்கின்ற சேவையானது சாட்சாத் பரமேஸ்வரனுக்கு, அந்த பரமேஸ்வரனுக்கே செய்கிற சேவையாக மாறுகிறது என்று கூறுகிறார். அடுத்தது, இந்த இந்து மதத்திலே, இத்தகு புனிதமான இந்து மதத்திலே ஏழு பெரும் உட்பிரிவுகள் இருக்கிறது. சைவம், வைஷ்ணவம், சக்தம், காணபத்தியம், கௌமாரம், ஸ்ரௌ சௌரம், ஸ்மார்த்தம் என்று. இந்த பிரிவுகள் அனைத்தும் முழுமுத கடவுள்களை கொண்டு முழுமுத கடவுள்களை கொண்டே பிரிந்திருக்கிறது. ஆம், எடுத்துக்காட்டாக சிவனை முழுமுத கடவுளாக எடுத்துக்கொண்ட பிரிவு சைவம், விஷ்ணுவை முழுமுத கடவுளாக எடுத்துக்கொண்ட பிரிவு வைஷ்ணவம். இவ்வாறாகத்தான் ஏழு பெரும் பிரிவுகளும் பிரிந்திருக்கிறது. இதிலே சைவம். அங்க நன்கையிழை காக்கும் அகம்படிந்தொளிமை பூண்டு நங்குரு மரபு கெல்லாம் முதற்குருநாதனாகி செங்க எந்துளவம் நாரும் வேந்திர படை போருத்த செங்கையன் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொறுத்த கை தொல்லாம் கற்றுணை பூண்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே.
சங்கரா சங்கரா பார்வதி மகேஸ்வரா சந்திரமௌலி சங்கரா சந்திரசேகரா. சங்கரா சங்கரா பார்வதி மகேஸ்வரா சந்திரமௌலி சங்கரா சந்திரசேகரா. நந்தி வாகனா நாகபூஷணா நந்தி வாகனா நாகபூஷணா நீலகண்ட சூலதாரி கௌரி சங்கரா. சங்கரா சங்கரா பார்வதி மகேஸ்வரா சந்திரமௌலி சங்கரா சந்திரசேகரா என எம்பெருமான் ஈசனை போற்றி பணிந்து வணங்குகிறேன். சிவன் சிவன் உருவத்தில் மட்டுமின்றி அனைத்திலுமே மற்ற தெய்வங்களை காட்டிலும் வேறுபட்டிருக்கிறார். மற்ற தெய்வங்களை மற்ற தெய்வங்களை நாம் நினைத்தால் தரிசித்து விடலாம். ஆனால் சிவபெருமானுடைய அனுமதி இருந்தால் மட்டுமே நாம் அவரை நினைக்கவே இயலும். அதைத்தான் சிவபுராணத்தில் எழுதியிருக்கிறார். அவனருளாலே அவன்தாள் வணங்கி. நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கிறோம் நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கிறோம் சிவனும் சங்கரனும் ஒன்று என்று. ஆனால் அது தவறு. சங்கரன் என்பவர் தெய்வீகமான மனித உடலை கொண்டவரே சங்கரனாவார். ஆனால் சிவபெருமான் ஆதியும் இல்லாது அந்தமும் இல்லாது அக்கினி பிழம்பாக ஜோதி சுடராக இருப்பவர் எவரோ அவனே எம்பெருமான் ஈசனாகிறார். சிவாலய தரிசன முறைகள் என்று உள்ளது. முதலில் சிவன் கோவிலுக்கு செல்வோர்கள் முதலில் சிவன் கோவிலுக்கு செல்வோர்கள் தூய நீரில் நீராடி தூய உடைகளை அணிய வேண்டும். கோபுரத்தை வணங்கிவிட்டு உள்ளே கொடிமரத்தின் அருகே ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்து உள்ளே நந்தி தேவரிடம் நந்தி தேவரிடம் மானசீகமாக, அதாவது மனதார் விடைபெற்று வர வேண்டும். விநாயகரை ஒரு முறையும் விநாயகரை ஒரு முறையும் சிவபெருமானை ஐந்து முறையும் வலம் வந்து வலம் வர வேண்டும். அதன் பின் மற்ற தெய்வங்களை எல்லாம் வணங்கிவிட்டு இறுதியாக சுந்தரேஸ்வரரை அடைய வேண்டும். ஆம், சுந்தரே சண்டரேஸ்வரர் என்பவர் சிவ சொத்துக்களின் பாதுகாவலராக இருக்கிறார். அவரிடம் சென்று கைகளால் மும்முறை தாளமிட்டு இந்த ஆலயத்திலிருந்து இந்த ஆலயத்திலிருந்து சிவனினுடைய அனுக்கிரகங்களை மட்டுமே எடுத்து செல்கிறேன், வேறு எதையும் நான் எடுத்து செல்லவில்லை என்று அவரிடம் கூறிவிட்டு கொடிமரத்தின் அருகே வடக்கு முகமாக அமர்ந்து கொடிமரத்தின் அருகே வடக்கு முகமாக அமர்ந்து திரு ஐந்தெழுத்து மந்திரமான ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய என்பதை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். உச்சரித்த பிறகு திருநீறு அணிந்து வீட்டிலுள்ள தாய் தந்தையரை வந்து வணங்க வேண்டும். இவ்வாறு நாம் சிவாலய தரிசனத்தை மேற்கொண்டோம் எனில் இவ்வாறு நாம் சிவாலய தரிசனத்தை மேற்கொண்டோம் எனில் இது பணித பத்து புனித தீர்த்தங்களில் நீராடிய பலனை நமக்கு தருகிறது. சிவனினுடைய அடியார்களை நாயன்மார்கள் என்று கூறுவோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கிறார்கள். அதிலே நால்வர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இவர்கள் நால்வரையும் நாலு விதம் என்று அழைப்பார்கள். பாலை, சூளை, ஓலை, காலை. திருஞான சம்பந்தர் பசியால் அழுது கொண்டிருந்த போது திருஞான சம்பந்தர் பசியால் அழுது கொண்டிருந்த போது சிவனே பார்வதி தேவியுடன் வந்திறங்கி பாலை கொடுத்து தீட்சை அளித்தார். மனம் போல வாழ்ந்து வந்த திருநாவுக்கரசருக்கோ மனம் போல வாழ்ந்து வந்த திருநாவுக்கரசருக்கோ சூளை எனும் வயிற்று வலியை கொடுத்து ஆட்கொண்டார். சுந்தரருக்கோ தான் அவர் தன்னுடைய அடிமை என்ற ஓலையின் மூலம் ஆட்கொண்டார். மாணிக்க வாசகருக்கோ தன் திருவடிகள், அதாவது காலை தலையில் வைத்து தீட்சையளித்தார். ஆக இவ்வாறே நால்வரையும் நாலு விதம் என்று கூறுவார். சிவபெருமானவர்கள் சிவபெருமானவர்கள் தன்னுடைய அடியார்களிடம் தன்னுடைய அடியார்களிடம் திரு விளையாடல்களை புரிந்தார். அதனை பரஞ்சோதி முனிவர் மூலமாக இந்த உலகிற்கு கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து ஒரு கதை. முன்னொரு காலத்தில் பார்வதி தேவி அவர்கள் சிவனினுடைய சரிபாதியாக அமர சிவனினுடைய சரிபாதியாக அமர தவத்தை மேற்கொண்டிருந்தார். பல யுகங்கள் கடந்தும் அவருடைய தவம் நீடித்திருந்தது. ஒரு நாள் சிவனே எதிரில் வந்து, நீ செய்த தவத்தால் நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். இனி நீ தவம் செய்ய தேவையில்லை, விரைவாக உன்னை நான் கூட்டிக் கொண்டு செல்கிறேன் என்று கூறுகிறார். இதனை கேட்டு மனமகிழ்ந்த பார்வதி தேவியோ வனத்திலே ஒரு குடிலிலே வசித்து வந்திருக்கிறார். ஒரு நாள் ஒரு நாள் பார்வதி தேவி தன்னுடைய குடிலிலே அமர்ந்திருந்த பொழுது ஒரு கூக்குரல் அவர் அவர் காதுகளில் எட்டுகிறது. உடனே பார்வதி தேவியும் சென்று பார்க்கிறார். பார்த்தால் நதிக்கரையிலே நதிக்கரையிலே ஒரு முதலை ஒரு சிறுவனுடைய காலை இழுத்து பிடித்து கொண்டிருக்கிறது. அது சிறிது சிறிதாக நதிக்கரைக்குள்ளே அந்த சிறுவனை இழுத்து செல்கிறது. இதனை கண்ட பார்வதி தேவி இதனை கண்ட பார்வதி தேவி விரைவாக அச்சிறு அந்த முதலையிடம் சென்று, முதலையாரே, தயவு செய்து தயவு கூர்ந்து இந்த பாலகனை விட்டுவிடுங்கள். வேண்டுமென்றால் நீங்கள் என்னை கூட சாப்பிடலாம், உங்கள் பசியார தயவு கூர்ந்து இந்த பாலகனை விட்டுவிடுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு அந்த முதலையாரோ, தேவி, நான் உங்களை பற்றி வெகுவாக அறிவேன். நீங்கள் இப்பொழுதுதான் உங்களுடைய தவத்தை முடித்திருக்கிறீர்கள். இந்த பாலகனை நான் விட வேண்டும் என்றால் இந்த பாலகனை நான் விட வேண்டும் என்றால் நீங்கள் பெற்ற அனைத்து தவ வலிமையும் தவத்தின் பலனையும் நீங்கள் எனக்கே கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். பார்வதி தேவி சற்றும் யோசிக்காமல் தன்னுடைய மொத்த தவத்தின் வலிமையும் சக்தியும் அந்த முதலைக்கே கொடுத்து விடுகிறார்.
கொடு கொடுத்த பின் முதலையும் பிரகாசமாக மாறுகிறது. உடனே அந்த முதலை அச்சிறுவனை விட்டு விடுகிறது. முதலையார் பார்வதி தேவியிடம் கேட்கிறார், தேவி, இந்த சிறுவனை காப்பதற்காக உங்களுடைய தவ வலிமை அத்தனையும் எனக்கு கொடுத்து விட்டீர்களே, இப்பொழுது சிவனினுடைய சரிபாதியாக நீங்கள் எப்பொழுது சென்று அமருவீர்கள் என்று கேட்க, பார்வதி தேவி புன்முறுவலோடு, தவம் மீண்டும் செய்து கொள்ளலாம், ஆனால் இச்சிறியவனுடைய உயிர் போனால் திரும்ப வருமா என்று கேட் கேட்டவுடன் முதலை அங்கிருந்து சென்று விடுகிறது. பார்வதி தேவியும் தன் குடிலுக்கு திரும்பி கொண்டிருக்க ஒரு கூ பின்னும் ஒரு கூக்குரல் அவருக்கு எட்டுகிறது. திரும்பி பார்த்தால் முதலையும் சிறுவனும் ஒன்றாக இணைந்து சிவபெருமானாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சிவன் புன்முறுவலோடு, தேவி, நீ அளித்த தவ வலிமை வேறு யாருக்கும் சென்றடையவில்லை, அது எனக்கே வந்தடைந்தது. எனக்கு வந்தடைந்த அந்த தவ வலிமை அத்துணையும் பல மடங்குகளாக பெருக்கி நான் உனக்கே அர்ப்பணிக்கின்றேன், எடுத்துக்கொள் என்று கூறுகிறார். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், ஒரு சோதனை நமக்கு நடக்கிறது என்றால் ஒரு சோதனை நமக்கு நடக்கிறது என்றால் அது நம் நம்மை நாமே அறிவதற்கான ஒரு அரிய வாய்ப்பு என்று பாருங்கள். இங்க இருக்கும் பல மனிதர்களுடைய இங்க இருக்கும் பல மனிதர்கள் பல மனிதர்களுடைய சிக்கல் என்னவென்றால், தெய்வத்திடம் சென்று புலம்புகிறார்கள். நான் உனக்கும் என் மனதிற்கும் உண்மையாக இருந்தும், நான் உனக்கும் என் மனதிற்கும் நான் உண்மையாக இருந்தும் ஏன் எனக்கு இத்துணை சோதனைகளை கொடுக்கிறார்? என் வாழ்வில் பல இன்னல்களை ஏற்படுத்திய ஒருவர் அங்கே ஆனந்தமாக இருக்க, என் வாழ்வில் பல இன்னல்களை ஏற்படுத்திய ஒருவர் அங்கே ஆனந்தமாக இருக்க நான் இவ்வாறு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன், நீயும் எனக்கு பல சோதனைகளை தந்து கொண்டே இருக்கிறாய் என்று வேண்டுகிறார்கள். ஒன்றை மட்டும் நினைவு கொள்ளுங்கள், இறைவன் நம்மை சோதிக்கிறார் என்றால் இறைவன் நம்மை சோதிக்கிறார் என்றால் நம்முடைய பக்தியையும் நம்மை நாமே அறிவதற்கான வாய்ப்பையும் தருகிறார். வாரியார் ஒன்று கூறுவார், இதனை வாரியார் வாக்கும் என்று கூறுவர். வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும், வந்தால் போகாதது புகழ் பழி, போனால் வராதது மானம் உயிர், தானாக வருவது இளமை முப்பு, நம்முடன் வருவது பாவம் புண்ணியம், அடக்க முடியாதது ஆசை துக்கம், தவிர்க்க முடியாதது பசி தாகம், அழிவை தருவது பொறாமை கோபம், அழிவை தருவது பொறாமை கோபம், எல்லோருக்கும் சமமானது பிறப்பு இறப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இறைவன் வழி இறைவன் வழி ஆன்மீகம் வழி சென்று நம்முடைய வாழ்வை வாழ்வாங்கு வாழ்வோம் என கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.